யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்புவோம். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆமென். நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி பக்தன் சொல்வதாக என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது. காரணம் என்ன? அவர் வல்லவர். ஆமென். தேவரீர் சகலத்தையும் செய்ய நீ வல்லவர். சகலமும் எவ்வளவு அருமையா சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. சகலமும், everything it is possible before him. என் இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, சகலமும் என் ஆண்டவர் இயேசுவினால கூடும். ஆமென். காரணம், அவர் வல்லவராகவே இருக்கிறார். அவர் வல்லவராகவே இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அதை உணர்த்தும் வண்ணமாக ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து, நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? அவர் வல்லமை உள்ளவர், எல்லாம் அவரால் ஆகும். சர்வத்தையும் செய்வதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உட்பவ காலகட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் பிறப்பான் என்றார் என்று சொல்லி அருமையாக தேவன் இடைபடுகிறதை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. என கண்பான தேவஜனமே, லூக்கா பதினெட்டு இருபத்தி ஏழு எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசுவால கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனிதர்களால் கூடாத காரியம் அநேகம் உண்டு, ஆனால் கர்த்தரால் எல்லாம் கூடும் என்பதை என் வேதம் அருமையாக சொல்லுகிறது. என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல ஆமென் நம்ம வாசித்து பார்ப்போமே. ஏன்னா ஆண்டவர் தன் சொன்னபடியே அற்புதங்களை செய்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ஒன்று எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர்வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, நல்ல சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவஜனமே, அவர் வல்லமை உள்ளவர். உலகம் ஒருவேளை சொல்லலாம் அவ்வளவுதான். சாராளும் அப்படித்தான் நினைத்திருக்க கூடும், எல்லாம் முடிந்தது போனது. ஆமா, பிள்ளை பெற்றெடுப்பதற்குரிய வழிபாடுகள் நின்று போயிற்று, எல்லாம் முடிந்துற்று, இனிமே எங்க போய் எனக்கு பிள்ளை பிறக்க போகுது அப்படின்னு நகைத்தாள். எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்களும் நானும் ஆராதனை செய்கிற ஆண்டவர் இயேசு அவர் சர்வ வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. ஒருவேளை குழந்தை பாக்கியத்திற்காக நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு சில தேவைகளுக்காக வெகு நாட்கள் காத்து கொண்டிருக்கிறீங்களோ, உங்க பிசினஸ்ல ஒருவேளை நீங்க நினைத்தது நடக்காதபடிக்கு தடையா இருக்கிறதே என்று சொல்லி வெகு நாட்களாக காத்திருக்கிறீர்களோ, ஆண்டவர் இயேசு உங்களோடு கூட பேசுகிறார். உங்களோடு கூட பேசுகிறார் என் ஆண்டவர் இயேசு. எனக்கு பிரியமான தேவஜனமே, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, அவர் உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர்.